அன்சைஸில் பக்ரீத் கடா விற்பனைக்கு இருக்குங்க. தென்காசியில் இருக்க எல்லா ஊர்களுக்குமே இந்த மாதிரி வண்டியில் போட்டு விட்டுருவாங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். உள்ள எவ்வளோ கடா இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோவில் சொல்கிறேன். கான்டாக்ட் நம்பரு வழக்கம்போல டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி எடுத்துக்கோங்க. அது போக மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வீடியோவில் சொல்கிறேன். சண்டை கிடாக்கள், அப்புறம் பக்ரீத் கிடாக்கள், அது போக சண்டை கிடா குட்டிகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும், கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் போடுங்க. நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக வந்துடும். முன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ நம்ம போடலங்க. ஸோ ஒரே இடத்துக்கு போயிட்டு மொத்த கிடா வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன இடம் தான் இந்த இடம். பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா கிடாவுமே இருக்குது. வேணுங்கிறவங்க ரேட் பேசிட்டு எடுத்துக்கோங்க. டிரான்ஸ்போர்ட் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. இது போக அடுத்தடுத்த கிடாக்களும் இருக்கும். உங்களுக்கு தனிப்பட்ட ஒவ்வொரு கிடாவை நீங்கள் பார்த்து எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு கீழே நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க. ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிடுவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா பக்ரீத்துக்கு முந்தின நாள் வரைக்கும் உங்களுக்கு வளர்த்து தந்துருவாங்க. வெளியூர்ல இருந்து நீங்கள் போனாலும் சரி, லோக்கல்ல இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ நாள் தேவையோ அவ்வளோ நாள் நீங்கள் அங்கேயே வச்சு வளர்த்து எடுத்துக்கலாம். இந்த கிடா எல்லாமே இப்போ இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா தென்காசியில் இருக்குங்க. தென்காசியில இருந்து எல்லா இடத்துக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாகவே டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. சரி ஓகேங்க. கிடாவோட பட்ஜெட்டு பல்லு இல்லாமல் பார்த்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட பத்து மாதத்துலேருந்து நம்ம பக்ரீத் கொடுக்குற வயசுல இருந்து நாலு பல்லு ஆறு பல்லு வரைக்குமே இருக்குது. ரெண்டு பல்லு நாலு பல்லு ஆறு பல்லு வரைக்குமே உங்கள்கிட்ட பக்ரீத் கிடாக்கள் விற்பனைக்கு இருக்குது. ஸோ அது போக உங்களுக்கு வளர்ப்புக்கு ஒன்று ரெண்டு தேவைனாலும் ஸோ நீங்கள் எடுத்து போட்டு அடுத்த வருஷத்துக்கு கூட வளர்த்துக்கலாம். ரேட் டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக பன்னெண்டு ரூபா சொல்கிறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு பட்ஜெட் நம்ம நார்மலாக எடுக்கிற சைஸில் இருக்கும். அது போக ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சுனா நம்மளுக்கு ஒரு நல்ல சைஸில் வரும். அது போக முப்பத்தஞ்சு நாற்பது அதுக்கு மேலேயும் பட்ஜெட்டில் பக்ரீத் கிடாக்கள் இவங்கள்ட்ட விற்பனைக்கு இருக்குது. ஸோ வேணும்னா ஒருக்கா ரேட்டு விசாரிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஓகே ஆச்சுன்னா நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான் ஒவ்வொரு கடாவையும் வீடியோ எடுக்கிறது. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க, அப்படியே ரேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதில் பார்க்குற பெரும்பான்மையானவங்க வாங்க மாட்டீங்க, பக்கத்தில் போய் தான் செக் பண்ணி எடுப்பீங்க. ஸோ ஒரு சில பேருக்கு உங்களுக்கு பிடிச்ச குட்டி உங்கள் வீடு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்ட்டு போய் எடுக்கிறது தான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் அடிக்கடி பார்க்கணும்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க. ஸோ பார்வையாளர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. நிறைய பேர் இப்போ பார்க்க ஆரம்பித்து நிறைய பேர் லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நானும் அடுத்தடுத்து குட்டிகள் அப்லோட் பண்ணுறேன். சின்ன குட்டிகள் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரே ரேட்டு தான், ஆறாயிரம் ரூபா தான். ஏன்னா அந்த மாதிரியான குட்டிகள் தான் நம்ம எடுக்கிறது.